இவர்கள் பேசிக்கொள்வது விழுமாம். பெருமாளும் நம்பிள்ளையின் வாக் வைபவத்தை நாமும் கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு நாள் காலட்சேபம் கேட்க அரவணையை விட்டு எழுந்து விட்டாராம். கர்ப்பகிரக வாயிலில் திருவிளக்கு பிச்சன் என்கிற மகாபக்தர் மேலே யாரோ உரசுவது போல இருக்கவே திரும்பி பார்த்து யாரது என்று கேட்டாராம். யசோதை கொடுத்த வெண்ணையையும் தயிரையும் சாப்பிட்டு பருத்த திருமேனியுடன் கருகருவென இருந்த பெரிய பெருமாள் நான் தான் பெரிய பெருமாள் என்றாராம். நில்லுங்கள், எங்கே கிளம்பி விட்டீர் என திருவிளக்கு பிச்சை கேட்க நம்பிள்ளை காலட்சேபம் கேட்கப் போகிறேன் என்றாராம். நீர் அர்ச்சாவதார நிஷ்டையை குலைத்து எப்படி நடந்து வெளியில் போவீர்? அதெல்லாம் போகக்கூடாது, போய் படும் என்று சின்னதாய் தள்ள அன்று படுத்தவர்தான் பெரிய பெருமாள். இன்று வரை சயன திருக்கோலத்திலேயேதான் இருக்கிறார்.